தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
கடந்த வாரம் பெய்த கனமழையால், அது குறிப்பாக தூ தூத்துக்குடி, tirunelveli, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழையின் நேரத்தில் ஏற்பட்ட புயலின் காரணமாக மிக அதிகமான கனமழை, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இல்லாத பெருமழை ஒரே நாளில் பெய்து இந்த தூத்துக்குடி மாவட்டம், குறிப்பாக இந்த கருங்குளம், தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், ஏரல், திருச்செந்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மக்களுடைய வாழ்வாதாரமே சிதைந்து மக்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவு கூட இல்லாத அனைத்து பொருட்களும் நாசமாகி மக்கள் சொல்லனா துயரில் சிரமப்பட்டு வருகின்றார்கள். இந்த விடிய அரசு இதுவரை மக்களுடைய இவருடைய பேரிடரை பேரிடரிலிருந்து மக்களை மீட்பதற்கு சரியான நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கவில்லை. மாண்புமிகு கழகத்தினுடைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மழை பெய்த மறுநாளே பதினேழாம் தேதி இரவு வரை மழை பெய்தது. பத்தொன்பதாம் தேதியே நேரடியாக மக்கள் களத்திலே வந்து நேரடியாக சந்தித்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆற்ற வேண்டிய பணிகளை, நிவாரணப் பணிகளை ஆற்ற வேண்டிய எங்களுக்குள்ள அறிவுரை எடுத்து சொன்னார்கள். அந்த அறிவுரையின்படி இன்றைக்கு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக இருக்கின்ற டாக்டர் சையாதிரு பாண்டியன் அவர்கள் அவருடைய ஏற்பாட்டில் இந்த சிறு இந்த கருங்குளம் ஒன்றியத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களுக்கு இன்றைக்கு முத்தாலங்குறிச்சியில் தொடங்கி வரிசையாக பல்வேறு இடங்களில் இன்றைக்கு நாணல்காடு போன்ற பகுதிகளில் நல நிவாரணப் பொருட்களையும் மக்களுக்கு நலத்திட்டங்களையும் வழங்கி வருகின்றோம். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நேரத்தில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட நேரத்தில் பதினெட்டாம் தேதி மழை கொண்டு பெரு வெள்ளக்காடாகி நான்கு மாவட்டங்களுமே உருக்குலைந்து சின்னவண்ணமாகி சிதலமடைந்திருந்த நேரத்தில் மக்கள் களத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கே மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்கள். ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் களத்திற்கு டெல்லிக்கு சென்று இந்தியா கூட்டணியை பற்றி உறுதி செய்கின்ற கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் நலனில் இந்த அரசு எவ்வளவு அக்கறையோடு இருக்கின்றது என்பதை கண்கூடாக காண முடிந்தது. இன்றைக்கு மக்கள் கொந்தளிப்பில் இருக்கின்றார்கள் இந்த பகுதி மக்கள்லாம். ஆனால் இன்றைக்கும் நிவாரணத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்னும் மழை நீர் வடியாமல் தூத்துக்குடி, குறிப்பாக தூத்துக்குடி மாநகராட்சி பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக இருக்கின்றது. மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் ஏரல், ஸ்ரீவைகுண்டம் மற்றும் பல்வேறு பகுதிகள், திருச்செந்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் இன்றும் நிவார முழுமையான நிவாரணத்தை பெற முடியாத அளவிற்கு மக்கள் மிக கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலையும் கூறி நிவாரணங்களை செய்து வருகின்றோம்.
அண்ணாச்சி, இப்போ இந்த பொங்கல் வருது, இப்போ இன்னும் வரைக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு பற்றி ஒன்றும் பதில் சொல்லவே இல்லை.
இல்லை, ஏற்கனவே இப்பொழுது அறிவிக்கப்பட்ட நிவாரணம் என்பது ஆறாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த மழை வெள்ள நிவாரணத்திற்கு. இந்த நிவாரணம் போதாது. ஏன்னா மக்கள் சொன்ன தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து மக்கள் தங்களுடைய உடைமைகள் அனைத்தையும் இழந்து விட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் கால்நடைகள் பூரா வளர்ப்பு சொந்தமான கால்நடைகள்லாம் பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் உயிர் சேதம் இன்னும் இந்த அரசு சரியாக கணக்கிடப்படவில்லை. நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் கணக்கிடப்படவில்லை. பல்வேறு பல ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிந்திருக்கின்றன. வீடுகள்லாம் பதினையாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுப்பது என்பது இந்த காலத்தில் ஒரு சோளப்பொறி, யானை பசிக்கு சோளப்பொறியை கொடுப்பதை போல இந்த அரசு நிவாரணத்தை அறிவித்திருக்கின்றது. இதெல்லாம் அதே போல் மாண்புமிகு அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து நிவாரணத்தை பார்த்த நேரத்தில் ஒரு ஏக்கருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் விவசாயிகளுக்கு என்று சொன்னார்கள். விவசாய நிலங்கள்லாம் முற்றிலும் பாழ்பட்டு கிடக்கின்றது. இதெல்லாம் சரி செய்ய வேண்டும். இப்படி இருக்கின்ற நேரத்தில் தைப்பொங்கல் தை திருநாள் வருகின்றது. தைப்பொங்கல் நேரத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அன்றைக்கு இதே ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இரு இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கின்ற அரசு ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார். ஆனால் இந்த நேரத்தில் மழை வெள்ளம் பாதிப்பு இது உருக்குலைந்து கிடக்கின்ற நேரத்தில் பொங்கல் பரிசு மட்டுமல்லாமல் நிவாரணத்தையும் அதிகப்படியாக அண்ணன் எடப்பாடி சொன்னதை போல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினையாயிரம் ரூபாய் இழப்பீட்டையும், ஒவ்வொரு ஏக்கருக்கு விவசாயிகளுக்கு இழப்பீட்டாக ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாயும், ஒவ்வொரு வீடு இழந்தவர்களுக்கு மாற்று வீடுகளை கட்டித் தருவதற்கு உண்டான வழிவகைகளையும் இந்த அரசு ஆராய வேண்டும். கால்நடைகளின் இழப்புக்கு இது ஏற்றவாறு அவர்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும்.
கடந்த கடந்த காலங்களில் வந்து அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது குளங்களை வந்து முழுமையாக வந்து தூர்வாரப்பட்டு ஓடைகளை வந்து சரி செய்யப்பட்டு நம்மளால முடிஞ்ச என்னென்ன பண்ணணுமோ அந்த அரசு வந்து செஞ்சுச்சு. ஆனா இந்த ஆட்சி வந்து குளங்களை தூர்வாரப்படவில்லை என்பதற்கு காரணமே இந்த அழிவுன்னு சொல்லி பொதுமக்களோட கருத்து. நீங்க என்ன சொல்றீங்க?
இதில் நிச்சயமாக இது கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. என்று சொன்னால் மன்னர்கள் காலத்திலிருந்து குடிமராமத்து பணி என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டூர் அணை உட்பட அத்தனை அணைகளும் தூர்வாரப்பட்டது. அந்த அளவிற்கு மழைநீரை சேமிக்க வேண்டும். மழைநீர் அதிகப்படியான மழைநீர் வரும்போது அது வெள்ள நீராக பாய்ந்து மக்களை சேதப்படுத்தி நிலங்களை மக்களையும் உடைமைகளையும் உயிர்களையும் சேதப்படுத்தாமல் இருக்க வேண்டும். கரைகளை பலப்படுத்துகின்ற நேரத்தில் அந்த தண்ணீரெல்லாம் பாதுகாப்பாக சேமிக்கப்படவும் அற்புதமான திட்டமாக இருந்தது. அந்த திட்டத்தை இந்த அரசு விடிய அரசு மூன்று ஆண்டுகளாக கைவிட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு உதாரணமாக நம்ம கண் முன்னே தூத்துக்குடியில் கோரம்பள்ளம் கண்மாயெல்லாம் உடைப்பு ஏற்பட்டது காரணம் என்று சொன்னால் அந்த குடிமராமத்து பணி என்ற திட்டத்தை தொடர்ந்து இவர்கள் நடத்தி வந்து அந்த கம்மா கண்மாய் குளங்களை எல்லாம் தூர்வாரி அந்த கரைகளை எல்லாம் பலப்படுத்தி இருந்தால் இப்படிப்பட்ட சேதங்களை தவிர்த்திருக்கலாம். இது இன்றைக்கு மக்களால் பேசப்படுகின்ற கருத்தாக இருக்கின்றது. அற்புதமான திட்டத்தை இந்த அரசு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இன்னும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் என்பதற்காக ஒரே காரணத்திற்காக நிறுத்திய காரணத்தினால் இன்றைக்கு பேரழிவை தமிழகம், குறிப்பாக தென் மாவட்டங்கள் சந்திக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு பிறகாவது இந்த அரசு மீண்டும் அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களுடைய விருப்பமாகும்.
அது மட்டும் இல்லாமல் நேற்று நேற்று வந்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஏரல் பகுதி மற்றும் சிறுவைகுண்டம் பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. அப்போ மொத்த கிராம மக்கள் வந்து என்ன கேட்டாங்கன்னா, தேசிய பேரிடராக வந்து அறிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக முன்வைத்தாங்க. இது தேசிய பேரிடரை வந்து அறிவிக்க முடியாது, ஏன்னா சுனாமி காலத்துல கூட நாங்கள் தேசிய பேரிடர் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, மாண்புமிகு நிர்மலா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய சொன்ன கருத்தை நானும் பத்திரிகையில் ஊடகத்தின் வாயிலாக பார்த்தேன், கேள்விப்பட்டோம். ஆனால் அவர்களுக்கு பேரிடராக நிச்சயமாக தேசிய பேரிடர் என்ற நிலையை அறிவிப்பதற்கு பல்வேறு வழிமுறைகள், விதிமுறைகள் இருக்கின்றது. சுனாமியை கூட நாங்கள் அறிவிக்கவில்லை என்று அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆனால் தேசிய பேரிடராக அறிவிப்பது சுனாமிக்கு பிறகுதான் அந்த சட்டமே, அந்த புதிய வழிமுறையே அறிவிக்கப்பட்டது என்ற நிலை உருவாகியிருக்கின்றது. எப்படியோ பேரிடராக அறிவித்து மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த ஆட்சி, இந்த விடிய ஆட்சி, மாநில இதில் உள்ள திமுக ஆட்சி கண்டும் காணாமல் இருப்பதை போல இல்லாமல் மத்திய அரசு இந்த மக்களை காப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.